அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாம அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு காணொலி போடுவானா ஃபெலிக்ஸு? யோசிச்சு பாருங்க. அங்கே என்ன நடக்குது, அங்கே நடந்து 7 மணி 7:30 மணிக்கு தான் சார் அங்கே முழுமையாக நமக்கு செய்தியே வரல சார். இரவு 10 மணிக்கு மேலே கூட நமக்கு கிளாரிட்டி கிடைக்கல. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ ஓடுது, திமுக அரசு சதி, செந்தில் பாலாஜி சதின்னு. என்ன நியாயம் இது?
ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் கைது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கைது 100% சரி. இது தாமதம், இது தாமதம். நான் சொல்கிறேன், போல்டாக சொல்கிறேன், எனக்கு எந்த அச்சமும் எந்த பயமும் கிடையாது, எந்த சார்பு நிலையும் கிடையாது சார். அங்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கவே இல்லை சார். இரவு 12 மணிக்கு கூட நமக்கு கிளாரிட்டி கிடைக்கல சார். இன்னும் சொல்ல போனால் அதிகாலையில் தான் நமக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் ஒரு யூடியூப்ல வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து இது திமுக அரசு சதி, அதை இவங்க இது எப்படி சரியாக இருக்கும்? நியாயமாக பேசுங்க. அது தொடர்ச்சியாக நீங்கள் அடுத்தடுத்து வேறு காரணம் நீங்கள் எதிராக தான் போறீங்க, அது நல்லா தெரியும். உங்களுக்கெல்லாம் ஒரு வியாதி இருக்குது, திமுக அரசை எதிர்க்கணுன்ற வியாதி இருக்கு. அது ஒரு வியாதியாக தான் நான் பார்க்குறேன். அதிமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு, அல்லது திமுக ஆதரவு அல்லது ஆதரவு அதிமுக எதிர்ப்பு, இப்படிதான் இருக்கு. ஒரு வியாதி மாதிரி இருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே. ஒரு நியாயத்தை பாருங்க, இல்லை தவெக எதிர்ப்பு, இல்லை தவெக ஆதரவு, இப்படிதான் இருக்கு. நம்ம அப்படி பார்க்கக்கூடாது சார். அந்த மக்களுக்காக பேசணும், நியாயமா பேசணும். நடந்த விஷயத்தை பார்க்கணும். தர்மத்தின் அந்த கண்கள் வந்து பார்த்தா தர்மம் தெரியணும், நீதி இருக்கணும் அந்த கண்கள்ல. தப்பு இல்லையா இது? உங்ககிட்ட தப்பை வச்சுக்கிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ணிட்டாரு, அவர் பண்ணிட்டாரு, இவர் 10 பேர் இறக்கிட்டாரு, 50 பேர் இறக்கிட்டாரு. இதெல்லாம் சினிமா சார், கத்தி படமா இது? கத்தி படத்தில் ஒரு வசனம் வரும் பாருங்க, அது ஞாபகம் வந்திருக்கும். ஒரு வேளை சொல்லுவான், அஸ்ஸாம்ல இருந்து ஒரு 50 பேர் இறக்குறேன், let him finish அப்படின்னு. இல்லை, அப்படிதான் இருக்கு. நீங்க சினிமா பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க.
12 மணி வரைக்கும் கிளாரிட்டி இல்லைன்னா அரசுக்கு மட்டும் எப்படி கிளாரிட்டி கிடைச்சது?
சார் ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இதுதான் அரசு நிர்வாகத்தை வந்து சரியா புரிஞ்சிக்காம இருக்கிறதுன்றது இதுதான். ஒரு நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரூர் காலையிலேருந்து, கரூர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட என்ன சொல்றது கேட்டால் அவருடைய வாழ்விடம், அப்படிதான் எடுத்துக்கணும். நீங்கள் சுற்றுலா உங்களுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் பின்னாடி நோக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு காலத்தில் திருச்சியில் வந்து ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம், அது நாமக்கல், கரூர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்து அப்புறம் வந்து சில பகுதிகளை பிரித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஈரோடு இதெல்லாம் இந்த மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்து மாவட்டங்களாக உருவாகும் போது தான் தனித்தனி மாவட்டங்களாக வந்து நாமக்கல் திருச்சின்றது, நாமக்கல் கரூர் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிய இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் தான் அங்கே ட்ராவல் பண்ணலாம். வேகமாக போனால் 1 மணி நேரத்தை போய் ரீச் ஆகிடலாம். இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய வாழ்விடம்ன்றதுனால அங்கே அந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்குது. விஜயோட மாநாடுனா கூர்ந்து கவனிப்பாங்க, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ காலையிலேருந்து அவங்க மானிட்டர் பண்ணுறாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மக்கள் இருக்க இருக்க வெள்ளம் மக்கள் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. யார் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிற வந்து முக்கிய பிரதிநிதிகள் யார், இதெல்லாம் கேதர் பண்ணுறது தான் அடுத்த கட்சியோட வேலை சார். அதெல்லாம் பண்ணாதான் அங்கே வந்து அரசியலில் நிற்க முடியும். அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்குது. விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே வந்து சில மயக்கங்கள் தள்ளுமுள்ளு நடக்குது.
நாமக்கல்லே கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் மயங்கி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் அப்படியே அங்கிருந்து திரண்டு வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மயக்கம் அடிச்சு விடுறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அந்தந்த அந்த மக்களை வந்து மருத்துவமனையில் போய் கவனிக்கிறது, போகிறது வருது, இந்த வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்த பிறகு இவர் எப்படி 10 நிமிஷம் வந்தார், முதலமைச்சர் எப்படி 2 மணிக்கு வந்தார், 12 மணிக்கு கிளம்புனாரு? பேச்சா இதெல்லாம்? முட்டாள்கள் தான் அப்படி பேசுவாங்க.
அரசு இயந்திரம் அப்படிதான் செயல்படும் இல்லையா?
ஆமா, அரசு யந்திரம் சார், அரசு யந்திரம் கண்காணிப்பில் தான் இருக்கும். அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அவன் வந்து எஸ்பி கிட்ட வந்து தகவல் கேட்கலாம், என்ன நடக்குதுன்னு கேட்கலாம், உளவுத்துறை கிட்ட தகவல் கேட்கலாம், அந்த மக்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லி கேட்கலாம். ஏன் என்ன சொல்ல பண்ணான்னு கேட்டால் வந்து இப்போ ஒரு நேரடியாக கூட கண்காணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு அற்பத்தரமான கேள்வி. இது கேள்வி கேட்டால் செந்தில் பாலாஜி எப்படி 10 நிமிஷம் வந்தார், முதலமைச்சர் எப்படி நைட்டு வந்து 12 மணிக்கு போனாரு? வேற முதலமைச்சர் தான் வந்திருக்க மாட்டாங்க, எடப்பாடி அம்மாவா இருந்தா வந்திருக்க மாட்டாங்க, பாய்ஸ் கார்டர்லேயே இருந்திருப்பாங்க. உண்மைதானே இது? நீங்க இப்படி கேட்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இத்தனை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி 1 மணிக்கு கூட வந்து முதலமைச்சர் வந்து கடந்து போனாரு, அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு கேட்கலாம், தப்பு கிடையாது. வயோதிகத்தில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் 72 வயசுல நான் மிட் நைட்டு கிளம்பி போய் அந்த இடத்துல போய் மக்களை போய் சந்திக்கிறாருன்னா இப்படி ஒரு கேள்வி வைக்கணும். இங்க அவருடைய ஹெல்த் என்னங்க ஆச்சு? ஏன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறவங்களாம் கதறி கண்ணீர் விடுறாங்க. மகேஷோட கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பொருள் இருக்கு, அதோட அர்த்தம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல் பண்றவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு எந்த உணர்வும் இருக்காது.
அன்பில் மகேஷ் அழுகைய அன்புமணி நடிப்புன்னு சொன்னது சரியா?
பெத்த அம்மா மேல பாட்டில் தண்ணி பாட்டில் தூக்கி வீசினவங்க கிட்ட வேற என்ன நீங்க எதிர்பார்க்க முடியும்? இதை சொன்னது யாரு? சொன்னது அவங்க அப்பா. பெத்த தாய் மீது வாட்டர் பாட்டில் தூக்கி வீசுறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையோட அருமை என்னன்னு தெரியுமா? தாயோட அருமை என்னன்னு தெரியுமா? கேலி கிண்டல் தான் வரும். இப்போ நானே கூட சொல்றேன் சார், நான் வந்து பார்க்க அப்படி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு 4 பேர் அழுதாங்க இல்லை ஏதாவது துக்கம் வீட்டுக்கு போனால் எனக்கு கண் கலங்கும். இது இயல்பு. இது இதை போய் நீ நடிப்பு உன் பார்வை தெரியுதுன்னா உன்கிட்ட இருக்க கோளாறு அது. இப்போதான் தெரியுது நீ ஒரு 30 வருஷமா சித்தி கொடுமையா அனுபவிச்சேன்னு தெரியுது இப்போதான்.
மக்கள் யாருமே விஜய் மீது குற்றம் சுமத்தலையே. செந்தில் பாலாஜி பத்தி விஜய் பேச ஆரம்பிச்ச அப்புறம் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்களே சார்.
சார் நான் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இது எல்லாமே வந்து பேய் கதைகள், புனையப்படுற பேய் கதைகள். இந்த திகில் கதைகள்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். என்னன்னு கேட்டால் அங்கே கும் இருட்டாக இருந்தது, ஒரே ஒரு விளக்கு மட்டுமே இருந்தது, காற்றில் அந்த விளக்கு அணைந்து விட்டது. இதெல்லாம் வந்து பேய் கதையில் வரும். அல்லது என்னன்னு கேட்டால் வந்து இந்த மாதிரி புனையப்படுற கதைகளில் வரும். இதெல்லாம் திகில் கதையிலையும் கிரைம் த்ரில்லர்லையும் இந்த மாதிரி கதைகள் தான் வரும். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ சொல்கிறீங்கள ஒரு வார்த்தை, இதெல்லாம் நடந்தது, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏதாவது ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கா? யாராவது இதை ஏதாவது ப்ரூவ் பண்ண முடியுமா? கிடையாது. இது வந்து புனையப்படுற பல கதைகளை புனையப்படலாம் சார். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் ஒன்று கேட்டீங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் பொதுமக்கள்கிட்ட அதிருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு. அதிருப்தி இல்லை தானே? கரெக்ட், அதிருப்தி இல்லை, யாரும் எந்த கேள்வி கேட்கல. போங்க அங்கே போங்க சார், அங்கே கரூரில் இருக்கிற மக்களை போய் சந்திக்க போங்க. இதோ இப்போ தாடி பாலாஜி போறாரு, அவர் ரெடி ஆயிட்டாரு. அவர் இது திரும்பி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கில் இருக்கிற ஒரு உறுப்பினர் தான், ஒரு ஆதரவாளர் தான். நீங்கள் போங்க சார். அப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, என்னன்னு கேட்டால் பொதுமக்கள் யாரும் எல்லாருக்கும் மனசில் இருக்கு, மனசில் இல்லாமலாம் இல்லை. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த அரசை தான் நீங்கள் குறை சொல்லுவீங்க, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கல. நீங்கள் போங்க, இதே மக்கள் உங்களை எப்படி வரவேற்கிறாங்க பார்க்கலாம். கரூரில் நேற்று வரவேற்ற மக்கள் இன்னைக்கு எப்படி உங்களை வரவேற்கிறாங்க போங்க பார்க்கலாம். விஜய் போக சொல்லுங்க.
இரவு நேரத்துல எதுக்கு அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க?
ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? யாரையாவது ஒருத்தரை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் சவக்கடங்கு போய் பார்க்க சொல்லுங்கள். அதாவது அந்த மார்ச்சுவரி இருக்கு இல்லையா, மார்ச்சுவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிணங்கள் வைக்கப்பட்டிருக்கிறதுல யாராவது ஒருத்தரை வந்து ஒரு மார்ச்சுவரியில் போய் பார்க்க சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் என்னென்னா, ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடையாளம் காணப்படாத வைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து அடையாளம் காணாத பிணங்களை வச்சுருப்பாங்க. அந்த பிணங்களும் அன்றாடம் நடக்கக்கூடிய வந்து மரணங்களுக்கும் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய பிணங்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 பேர் 30 பேர் 40 பேர் வரும்போது அந்த பிணங்களை வந்து காக்க வச்சு அதை வந்து பண்ணுறதை விட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரணம் நம்ம கேட்டால் உடனடியாக செய்வாங்க. உடனடியாக செய்து அந்த மக்கள்கிட்ட அது கொடுக்குறதா. இல்லை இன்னொரு காரணமாக இருக்குன்னு கேட்டால் நீங்கள் அங்கே எவ்வளோக்களவு நீங்கள் பிணங்களை வந்து எவ்வளோ பிணம் வரும்னே தெரியாது உங்களுக்கு. அப்போ அவ்வளோ பிணங்களை நீங்கள் தேக்க வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மக்கள் எல்லாமே அந்த மார்ச்சரி முன்னாடி இல்லை அந்த மருத்துவமனை முன்னாடி வந்து கூடுவாங்க. அங்கே தேவையில்லாமல் பதட்டம் ஏற்படும். அவசியம் இல்லாத அங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம். ஏன்னா இது நார்மல் டெத் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. இது நார்மல் டெத்து கிடையாது. இது வந்து ஒரு அசம்பாவிதத்தில் ஏற்பட்ட மரணம். அந்த மரணத்தையும் ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக மரணத்தையும் கூட நீங்கள் ஒன்றா சேர்த்துக்க முடியாது. சந்தேக மரணம்னு சொல்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு குடும்பங்களில் ஏற்படக்கூடிய மரணங்கள் இதெல்லாம் வந்து அங்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காணப்படாத மரணங்கள் டெட் பாடிகள் வந்து தோராயமாக ஒரு சராசரியாக வந்து ஒரு 10 பணம் இருக்கும். நீங்கள் எந்த மார்ச்சரி வேணாலும் நீங்கள் போங்க, அங்கே அடையாளம் காணப்படுற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாட்களை வச்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுகள்கிட்ட ஒப்படைச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தகனம் பண்ணுவாங்க, அதை அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையுமே மார்ச்சரியிலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிணங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த பிணங்களை வந்து அங்கே வைக்கிறதுக்கான அந்த அந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும், அதுக்கான அவகாசமும் தேவையில்லை. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெடியாக இருக்கிறாங்க இப்போ வந்து பாடியை வாங்குறதுக்கு. அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வந்து இத்தனை மணி நேரத்தில் தான் பண்ணணும்லாம் கிடையாது. அவசியம் ஏற்பட்டால் அந்த அந்த மருத்துவமனை நிர்வாகம் வந்து 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவசர நிலை கருதி அதை செய்யலாம். அப்போ நான் கேட்குறேன், இந்த சுனாமி அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து ஒரு இதுவாக இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி? இதை விட பெரிய டிசாஸ்டர்லாம் நடந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான 200-300 பேர் அப்போல்லாம் வந்து இல்லை இல்லை இந்த பாடியெல்லாம் அப்படியே வைங்க, நான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறேன், ஈவினிங் 6 மணி தாண்டிடுச்சு, என்னால் இனிமேல் பண்ண முடியாது சொல்லுவாங்களா யாராச்சும்? இதெல்லாம் சும்மா இதெல்லாம்.
தமிழ்நாடு மாணவர் சங்கம் பெயர்ல திமுக தான் போஸ்டர் ஓட்டுனதா?
சார் இதெல்லாம் வந்து சார் நேர்மையான பதில் சொல்லணும்னா இதெல்லாம் வந்து அரசியல் காரணத்துக்காக பல வகையில் நடக்கும். இதை உடனே திமுக தான் செய்தணும்னு நீங்கள் முடிவுக்கு வந்துட முடியாது. அல்லது திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் வந்து ஒரு மோதல் ஏற்படட்டும்னு சொல்லி கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தரப்பில் கூட அதை செய்யலாம். இந்த மாதிரியான அரசியல்லாம் வந்து நீண்ட காலம் ஆயிடுச்சு சார். இந்த ஆடியோ வீடியோ, அப்புறம் இணையத்தில் செய்தி வெளியிடுறது, அதுக்கப்புறம் ட்விட்டரில் செய்தி போடுறது, அதுக்கப்புறம் என்னுடைய அட்மின் தான் போட்டான்னு சொல்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கூட இதெல்லாம் நடக்கும். இது வந்து உண்மையாக அவங்க தான் போட்டாங்களா அப்படின்றதான் சொல்ல முடியாது. அரசியலுக்காக இதை திமுக தான் போட்டுதான்னு சொல்ல முடியாது. இல்லை திமுகவில் போடலைன்னு சொல்ல முடியாது. திமுக அரசு ஆதரவாக இருக்கவங்க கூட அமைப்பில் இருக்கிறவங்க போடலாம். இல்லை வந்து திமுக மேலே பழி வரட்டும்னு சொல்லி கூட பார்த்தா மற்றவர்கள் போடலாம்.
எதையும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது
பிரச்சாரம் நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு ஏன் தூரமா இருக்க ஜிஹெச்க்கு எல்லாரையும் கூட்டிட்டு போனாங்க?
சார். இது சில நேரங்களில் வந்து சார் அந்த சூழ்நிலையில் அங்கே என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சு. இப்போ நான் கேட்குறேன், என்னுடைய நண்பர்கிட்ட கேட்குறேன், என்னதான்ப்பா பிரச்சனை அங்கே என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் அங்கேருந்து இருக்கிறார், வீடு அங்கே தான் இருக்குது. அவர் சொல்கிறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் மீது குறை சொல்கிறதே தெரியல ஜெய், நம்ம எப்படி சொல்ல முடியும் இதை வந்து யார் இந்த மக்களை குறை சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தரும் ஒரு ஆங்கிளில் திட்ட வேண்டியது தான். இப்போ நான் சொல்லுவேன் என்னன்னு கேட்டால், அந்த இறந்து போன அந்த 10 குழந்தைகளை தவிர்த்துட்டு மீதி இருக்கிற நபர்கள்லாம் எதுக்காக இப்படி இவங்க போனாங்க, அறிவு கட்ட மக்கள் இது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? என்னங்க இறந்து போயிட்டாங்க அப்பா போயிட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்படி தான், நான் எனக்கு மக்கள் மீது தான் கோவம். அந்த 10 குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுத்த அந்த மக்கள் மீது தான் எனக்கு கோவம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மீது கோவம் இருக்கும் சார். யார் மீது குறை சொல்ல முடியும்? இப்போ நான் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் தான் வந்து இது இந்த அடிப்படை காரணமே விஜய் தான். கூட்டத்தை சேர்க்கணுன்றதுக்காக வந்து லேட் பண்ணி திட்டமிட்டு லேட் பண்ணி கூட்டத்தை உருவாக்கி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சார் இதெல்லாம் யாராவது எதிர்பார்ப்பாங்களா சார், சாகட்டும்னு யாராவது எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் அதனால தான் சொல்கிறேன், இங்கே யார் மீது குறை சொல்ல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லுவேன், அடிப்படை கோளாறு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அதனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், நீதியரசர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணல, காவல்துறைக்கு போட்டு கொடுத்த கண்டிஷன்ஸையும் ஃபாலோ பண்ணல, இதுதான் காரணம்
சீமான் திடீர்னு திமுகவுக்கு ஆதரவா பேசுறாரு.
சார். ஒரு விஷயம் நான் இங்கே ஆதரவு எதிர்ப்புன்றதுக்கு நான் அந்தந்த இஷ்யூ பேஸ் தான். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அதை இப்போ இதை எடுத்துங்க, இந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கடுமையாக சாடணும்னா சாடக்கூடாதா விஜயை? அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை எளிதாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பேசக்கூடிய வார்த்தை தான் சார். அங்கே ஆதரிச்சா இப்போ என்னையே சொல்லுவான், இவர் வந்து திமுக வந்து ஆதரிக்கிறாருங்க இந்த விஷயத்தில், திமுக கிட்ட பணம் வாங்கிட்டாருன்னுவான். ஸோ எல்லாரும் சொல்லிட்டு போகலாம் சார். ஆனால் நமக்குன்னு ஒரு வந்து நீதியின் பார்வை நமக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
தவெக கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் இந்த சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை செஞ்சிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, அருமையான கேள்வி. முதல்ல வந்து சில நேரங்களில் இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ நான் கேட்குறேன், இப்படி கேட்டதை விட நான் இப்படி சொன்னால் நான் கொச்சப்படுத்துற மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. இப்படியும் சில முட்டாள்கள் இருக்க தான் செய்கிறாங்க. தன் குடும்பத்தை பார்க்காம தன்னுடைய பிள்ளைகளை பார்க்காம இப்படி எழுதி வைக்கிறதோட நோக்கம் கூட வேறு விஷயமா கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஒரு 10 லட்சம் அறிவித்த பிறகு, விஜய் ஒரு 20 லட்சம் அறிவித்த பிறகு வந்து இவர் தற்கொலை பண்ணிட்டாரான்னு ஒரு கேள்வி கூட நான் வைப்பேன். அது கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்.
பத்திரிகையாளர் கூட யாரும் விஜய் சந்திக்க முடியல. விஜய் வீட்டு காவல்ல இருக்காரா?
சார் வீட்டுக்கார இது வந்து முழுக்க முழுக்க அவருடைய பிரைவசி சம்மந்தப்பட்ட விஷயம் சார். அவர் வீட்டுக்காலில் காவலில் இருக்கிறதுக்கான அதுக்கான வாய்ப்பு இல்லை. வீரப்பனையே கைது பண்ணவங்க தானே சார். விஜய் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? உடனே நான் அப்படிலாம் கிடையாது. கைது பண்ணணும்னு முடிவு பண்ணால் கைது பண்ணலாம். ஐயா, கைது பண்ண உடனே இப்போ சில பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஜெயலலிதாவை கைது பண்ணாக்கா அப்படியே தமிழ்நாடு இருந்து ரத்த ஆர்வோடுன்னு பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் தலைவை கை வச்சுப்பார் ரத்த ஆர்வோடுன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே வச்ச உடனே ஒன்றுமே கிடையாது. கலைஞரை வந்து நடு ரோட்டில் உட்கார வச்சாங்க, கைது பண்ணி கொண்டு போய் வச்சாங்க. ஒரு நாள் தான்.
அந்த ஒரு நாள் சலசலப்பு அவ்வளோதான். அதனால் இதெல்லாம் வந்து மன்சூர் அலிகான் பேசுறது மனசு வச்சுலாம் சொல்லாதீங்க. அவனுக்கு வேறு பிரச்சனை இருக்குது.
இல்ல சொல்லியிருக்காரு.
அவனுக்கு அவன் மேலே வந்து த்ரிஷா வந்து வழக்கு போட்டிருக்குது. அந்த வழக்கில் வந்து ஏதாவது சுமூகமாக முடியும்னு சொல்லிட்டு அப்படி பேசலாம். அவன் விஜய் மூலமாக சுமூகமாக முடியும் அப்படி கூட பேசலாம். இல்லை தன்னுடைய மகன் மீது வந்து பார்த்தீங்கன்னா போதை வழக்கு வந்து பதிவு பண்ணாங்கன்ற அந்த காழ்ப்புணர்வோட கூட இருக்கலாம் சார். உள்நோக்கம் இருக்கலாம் சார் இதிலெல்லாம். ஆனால் வந்து ஒரு விஷயம் நல்லா பண்ணிங்க, இங்கே யார் வேணாலும் சார் சங்கராச்சாரியர் தூக்கி உள்ளே வச்சாங்க, என்னாச்சு சொல்லுங்கள்?
ஒன்றும் பண்ண முடியல.
ஒன்றும் கிடையாது. யாரை வேணாலும் கைது பண்ணாங்க. அப்படிதான் அந்த தர்ஷன் ஒருத்தன் தூக்கி உள்ள தூக்கி வச்சாங்க ஜெயிலில். அவனும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அங்கே. ஸோ அதெல்லாம் ஒரு 2 நாள் அதிகபட்சமான ஒரு நாள் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிடும், அவங்க போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான்.
விஜய்க்கு எதிராக பேட்டி கொடுத்தவங்க எல்லாருமே செந்தில் பாலாஜி கூட போட்டோ எடுத்தவங்களா இருக்காங்களே சார்.
இதெல்லாம் வந்து எப்போவுமே நடக்கும் சார். ஒரு குறிப்பிட்ட நீங்கள் இதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் இது சில நிகழ்ச்சியெலாம் எடுத்து பாருங்களேன். இது யார் தெரியுதுங்களா? இந்த இவர் தான் அது, அவர் தான் இது. அண்ணாமலை விஷயத்தில் நிறைய அந்த மாதிரி செய்தி வந்து உங்களுக்கு தெரியும். அது இவர் தாங்க அவர் தாங்கன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். அதெல்லாம் சொல்ல முடியுமா சார்?
ஊசி போட்டதுனாலதான் தன் குழந்தை இறந்துருச்சுன்னு ஒரு அம்மா சொல்றது புரிதல் இல்லாததுனாலன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இதெல்லாம் அந்த டைமில் பதற்றத்தில் வந்து சொல்லக்கூடியதான் சார். அங்கே என்ன நிலவரம்னு பார்க்கணும். இது வந்து சார் நல்லா மிதிப்பட்டு இறக்குறது போது பார்த்தீங்கன்னா இவங்க மிதி எங்கே வாங்கினாங்கன்றதெல்லாம் இருக்குது. கழுத்தில் மிதிச்சாங்களா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உயிர்நிலையில் மிதிச்சாங்களா? இந்த மிதிப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, மிதிப்பட்டு சாகிறதுன்னு ஒன்று இருக்குது சார். மிதிப்பட்டு சாகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மிதிப்பட்டாங்கன்னு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் 2000 ரூபா பணம் சார். எவ்வளோ வெள்ள நிவாரணம் 2000 ரூபாய். தொண்டை மேலே காலை வச்சுட்டு போய் வாங்கினவங்களாம் இருக்கிறான். இருக்கிறதே கொடூரமானவன் மனிதன் தான். 2000 ரூபாய் பணத்துக்கு தொண்டையில் காலை வச்சுட்டு போய் வாங்கினான் சார். அப்படிப்பட்ட மக்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய முடியும்?
சமயத்துல அன்றே சொன்னார் ரஜினிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்களே, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம் சார், ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அன்றே சொன்னார். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னார். கேட்டால் அரசியல் வந்து அனுபவம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் சொன்னார். இப்போ சமீபத்தில் சொன்னார். அது உண்மை தானே. அரசியலில் அனுபவம் இல்லை. அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் மட்டுமே இல்லை சார், அரசியல் அடிப்படை அறிவே இல்லை விஜய்க்கு. நான் பார்த்தேன் இந்த அதுவும் இப்போ தான் சமீபத்திலாம் தெரிய வந்தது. இந்த ஒரு 3 நிகழ்வில் பார்க்குறேன், அவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அரசியல் பற்றிய வந்து ஒரு ஆழமான புரிதல் இல்லை சார். இந்த மேலோட்டமான இந்த டீ கடையில் பேசுவாங்கல்ல, முடிவெற்ற கடையில் பேசுவாங்கல்ல அரசியல், அந்த அறிவு கூட இல்லை
விஜய் இந்த பிரச்சனையில இருந்து மீள வழி இருக்கா?
சார். இது நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சரியாக கவனிக்கணும். இந்த தாவேக்கால இருக்கிறவங்க எல்லாருமே கவனிக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு அறிவுறுத்தல், ஒரு என்ன சொன்ன ஒரு இண்டிகேஷன் வருது, ஒரு அடையாளம் வந்து ஒரு அறிகுறி தெரியுது. இதில் வந்து இந்த இடத்துல நம்ம இந்த ஒரு தவறு நடக்குதுன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இதை யார் வந்து தலைவர்கிட்ட கொண்டு போய் சொல்ல முடியும், இல்லை தலைவருக்கே புரிதல் வந்து அவருக்கே இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிட்டு இந்த நிர்வாகிகள் கூட கிடையாது, இவங்கெல்லாம் ஒரு எடுப்புங்க அப்படி கடந்து போயிடுறீங்க. அங்கே முன்னாடி இருக்கிற அந்த நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா, விஜய் சுற்றி இருக்கிற நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து விஜயோட எச்சங்கள். அங்கே இருக்கிறவங்க எச்சங்கள்னா உமிழ்நீர். அந்த உமிழ்நீர் யார் கேட்டால் அதில் வந்து புஷியானந்தா இருக்கலாம், ஆதவ அர்ஜுனாவாக இருக்கலாம், இல்லை வந்து கேட்டால் அங்கே இருக்கிற ஜெகதீஷா இருக்கலாம். இவங்க எல்லாமே விஜயோட எச்சங்கள். இவங்களுக்கெல்லாம் நான் கேட்டால் விஜய் கிட்ட போய் ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற அளவுக்குலாம் அவங்க ஆள் கிடையாது.
சார் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்ல கூட அவங்களால குரலை உயர்த்தி கூட பேச முடியாது. ஸோ அடிமை கூட்டங்கள். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தானே ஒரு புரிதல் வந்து இது தவறு, இதை திருத்திருக்கணும், இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லணும். இவங்களுடைய பிழை எங்கேருந்து ஆரம்பிச்சு தெரியுமா? ஒரு இக்கில் ஆரம்பிச்சது. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு இக்கில் ஸ்டார்ட் ஆச்சு. இக்கு போடலாமா வேணாமா, அதுக்கு பெரிய ஒரு கமிட்டி போடுறானுங்க. இது எவ்வளோ கேவலமா இல்லை? அதாண்டி அடுத்தடுத்த நிலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறீங்க. நீதிமன்றம் கோயில் மாதிரி, நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சாமி மாதிரி தான். அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிவுறுத்தல் வருது, அதை நீங்கள் எவ்வளோ உள்வாங்கணும், எவ்வளோ பொறுப்பாக வந்து அதை வந்து ஒரு பெரிய விவாதத்துக்கு உருவாக்கணும். நீதிமன்றம் இப்படியெல்லாம் உத்தரவு நமக்கு போட்டிருக்கு, நீங்கள் என்ன பார்ப்பீங்க கேட்டால், ஓ அந்த நீதிபதியா, அது அவர் அவங்க ஆள், இது இவங்க ஆள், இப்படி பார்த்துட்டு போகிறீங்க நீங்கள். இப்போ சொல்லியா நீங்கள் ஒரு நபர் கமிஷனில் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியா? நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் செய்கிற, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி செய்கிறதுனாலே நீங்கள் ஒரு மாற்று கருத்தில் பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாரெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, என்னெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிவுறுத்தல் நமக்கு வந்து ஒரு தடையாக வருது. தடை வந்தால் கூட நீங்கள் தடையாக பார்க்கக்கூடாது. இது ஏதோ நமக்கு ஒரு சமிக்ஞை அறிகுறி, அப்போ நம்ம இதை எப்படி மாற்றிக்கிறது, இங்கே ஒரு தவறு நடக்குது. இது வரைக்கும் எந்த தவறையுமே இவங்க திருத்திக்கவே இல்லை. இப்போவும் கூட டிஃபெண்ட் பண்ணுற இடத்துல தான் இருக்கிறாங்க. இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய தவறை உணரவே இல்லை. அப்போது இதை விட இதை தாண்டி ஏதோ ஒன்று அவங்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுறுத்தல் இருக்குது. அப்படியே நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த நிமிடம் கூட அதில் இருக்கிற நிர்வாகிகள் யாருமே குறைஞ்சபட்சம் வருத்தத்தை தெரிவிக்கவே இல்லை. இந்த தப்பு எங்கள் சைடில் இது நடந்துச்சு சார், இனிமேல் இந்த தப்பு நடக்காது சொல்ல சொல்லுங்க. எவனாச்சும் யாரா சொல்ல சொல்லுங்க, ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
புஸ்ஸி ஆனந்த் இன்னுமா தலைமறைவா இருக்காரு?
உங்களுக்கு தான் சார் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் யார் சார்? புஸ்ஸி ஆனந்த் ஒரு முனுசாமி. அவர் அடிப்படையில் அவர் பேர் வந்து முனுசாமி. தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் தொடர்பே கிடையாது. பல முறை சொல்லியிருக்கிறேன் நான்.
பாண்டிச்சேரியோட முன்னாள்
பாண்டிச்சேரியில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ பெருசாக பெருமையாக கிடையாது. ஒரு வார்டு இது, அவ்வளோதான். ஒரு வார்டு கவுன்சிலர் அவ்வளோதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மூட்டை கட்டி அனுப்பணும் முதல்ல.
அப்ப விஜய்
தமிழ்நாட்டுக்கும் அந்த ஆளுக்கும் தொடர்பே கிடையாது. அந்த ஆள் பண்ணுற அட்டகாசம் தான் இன்னைக்கு 40 பேர் நம்ம எழுந்தோம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், புஸ்ஸி ஆனந்த விரட்டி அனுப்புங்க, விரட்டி அனுப்புங்க, புஸ்ஸி ஆனந்த் மூட்டை கட்டி அனுப்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொன்னேன். அதை ஃபாலோ பண்ண இன்னைக்கு இந்த மரணத்துக்கு காரணமே புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம்.
விஜய்க்கு இப்போ ஒரு சிறந்த ஆலோசகர் தேவைன்னு சொல்றீங்களா?
சிறந்த ஒரு ஆலோசகர் இல்லை சார், 10 பேரை வச்சுக்கலாம். பல பேர் வந்தாங்க. நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், நல்ல ஒரு சந்தர்ப்பம் இதை சொல்லி ஆகணும். ஒரு முன்னாள் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் இணையறதுக்கு இருந்தார், ஆர்வமாக இருந்தார், அவரை சேர்க்கலை. ஒரு முன்னாள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் தெரிந்த ஒரு அரசியல் தலைவர், பல கட்சிகள் அவர் இருந்திருக்கிற அனுபவம் இருக்குது. அவர் கேட்டார், அவரை காக்க வச்சாங்க. அதாண்டு தமிழ் தேசியவாதி ஒருத்தர் இருந்தார், போனார். போன வேகத்தில் திரும்பி வந்து சோத்திர அடிச்ச பந்து மாதிரி வெளியே வந்துட்டார். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பல கட்சிகளை வந்து இணைக்கிறதுக்கு தயாராக, கட்சிகளே இணைக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதிக்குள்ள ஒரு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச பண்பு இருக்கும், குறைஞ்சபட்ச பண்பு இருக்கும். ஆனால் யாரையுமே சேர்த்துக்கல கிட்ட.
மாற்று கட்சியில இருந்து ஒரு பெண் தாவேக்கால இணைய முயற்சி செஞ்சப்போ தவெக சைட்ல இருந்து அந்த பெண்ணை யாருமே மதிக்கலன்னு சொல்றாங்களே, உண்மையா சார்?
எல்லாருமே சார், எல்லாரையும் தடுத்தாங்க சார். டைரக்டாக பேசணும் சார். காளியம்மாள் வந்து இணையத்துக்கு நாங்கள் இருந்தாங்க, கதவு திறக்கவே இல்லை. எவ்வளோ நாள் அவமானப்படுத்துறது, அவங்க சுயமரியாதை உள்ளவங்க எவ்வளோ நாள் காத்திருக்க முடியும்? ஐயோ அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்வையெல்லாம் அவங்க மேலே போயிடும். அவங்க அரசியலில் பெரிய சக்தி ஆயிடுவாங்க, நம்மளை மீறி போயிடுவாங்க. தேவையில்லாமல் சீமான் கிட்ட வந்து பகைமையை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதனால அவங்கள சேர்க்க வேண்டாம். ஐயோ ஏடிஎம்கேலேருந்து 4 பேர் வராங்க, ஐயோ அதை சேர்த்துனாங்க ஏடிஎம்கேலேருந்து ஒரு கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
அப்போ தன்னை விட அறிவாளிகள் கட்சியில இணைஞ்சா இவரோட பவர் குறைஞ்சிடும்னு இப்படி செய்யறாரோ?
கிடையாது கிடையாது. தான் மட்டுமே இங்கே மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்லி தன்னைத்தானே நினைச்சுக்கிற விளைவு இது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அறிவாளின்னு கிடையாது. என்னுடைய புகழ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணிடக்கூடாது. புகழ் வேற, அறிவு வேற. தன்கிட்ட இருக்கிற புகழ் வந்து இன்னொருத்தர் வந்து புகழ் அடைஞ்சிடக்கூடாதுன்றது தான் அவங்களுக்கு சிக்கலை. இல்லைனா வந்து இப்போ நான் கேட்குறேன் வந்து முழுக்க முழுக்க இந்த சூப்பர் ஸ்டார் பட்டமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனக்கு தானே வந்து சூட்டிக்கிட்ட ஒரு நபர் தானே இவர். ரஜினிகாந்தும் இவரும் ஒப்பிட பண்ண முடியாது சார். நேருக்கு நேர் எந்த படமும் மோதந்தே கிடையாது. ரெண்டே படம் தான். அந்த ரெண்டு படத்தில் ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரமுகி வந்து வெளியிட்ட காலம் அதே டேட்டில் வந்து சச்சின், முத்து வெளியிட்ட அதே நேரத்தில் வந்து சந்திரலேகா. நீங்கள் சொல்லுங்கள் எந்த படம் ஓடிச்சு நீங்களே முடிவு பண்ணீங்க. முத்து ஓடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரமுகி ஓடிச்சா, இல்லை சச்சின் ஓடிச்சா, சந்திரலேகா ஓடிச்சா? அப்போ ரெண்டு சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் என்றைக்குமே. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கட்டமைக்க பார்த்தீங்க, அதுக்காக ஒரே ஒரு சர்க்கிள் தான் சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்பட்ட ஒரு சர்க்கிள். அந்த ஒரு சர்க்கிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனில் சொல்ல முடியாது. அது வந்து பாபா படம் வந்து யூத் படம் இவர் வருது, அதுலேயும் கூட கலெக்ஷனில் பெருசு. ஆனால் நீங்கள் ஒரு பிம்பம் கட்டினீங்க, அந்த பாபா படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு கேக் வெட்டி கொண்டாடினீங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் இல்லாத ஒரு மனிதர் தான் வந்து இந்த விஜய். அப்போ சினிமா மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சினிமா மாதிரி வந்து அரசியலை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பெரிய மாசாக காட்டிக்கணும்னு சொல்லிட்டு சில வேலைகள் பண்ணுறீங்க. அதுதான் இந்த வேலை. அரசியல்வாதியாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் தொண்டர்கள், நீங்கள் வந்து ரசிகர்கள், நீங்கள் தொண்டர்களாக மாற்றுறதா இருக்கட்டும், முதல்ல நீங்கள் தலைவராக மாறுங்க.
விஜய் முதல்ல இன்னும் அரசியல் தலைவராகவே மாறலன்னு சொல்றாங்களே சார், உண்மைதானா?
தலைவராக மாறவே இல்லை சார். பக்குவம் இல்லாத ஒரு சின்னத்தனமான சிறுபிள்ளைத்தனமான ஒரு தருதலத்தனமான வந்து ஒரு நபராக தான் இருக்கிறார்.
சார் புதிதாக வந்திருக்காரு, அதுக்குன்னு தருதலைன்னா சொல்லலாமா?
அப்படி எப்படி நீங்கள் 2 வருஷம் புதிதெல்லாம் இன்னும் எத்தனை வருஷம் ஆகணும் உங்களுக்கு? 2 வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட.
இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கலையே சார்.
சார் முதல் தேர்தல் வந்தது நீங்கள் சந்திக்கல, அது யார் தப்பு? முதல் தேர்தல் கிடையாது இது. நீங்கள் வந்த பிறகு 2 தேர்தல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போனீங்க. ஏன் கடந்து போனீங்க? அதில் போட்டியிட வேண்டியதானே. நீங்கள் போட்டினா யாராவது போட்டியிட வைக்க வேண்டியதானே. அதெல்லாம் சும்மா இதெல்லாம் வந்து இந்த முதல் தேர்தல் அது வந்து அதெல்லாம் கிடையாது. 2 கட்சி தொடங்கி 2 1.5 2 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன?
இதுக்கு மேலாவது இது போன்ற பிரச்சாரங்களுக்கு ஒரு நல்ல ஆர்கனைசர்ஸ் டீம் அமைக்கணும் இல்லையா?
நிறைய மாறணும் சார், நிறைய மாறணும். இப்போ இருக்கிற எனக்கு தெரிஞ்சு இவங்க எதுவும் வந்து இவங்க பாடம் கற்றுக்கிட்டதா தெரியல. ஆதவர்ஜுனோட நடவடிக்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து புரட்சி ஏற்படும், அது ஏற்படும், புரட்சின்ற வார்த்தையெல்லாம் இவங்க சொல்றதுக்கு தகுதியே கிடையாது. முதல்ல புரட்சி பெரிய வார்த்தை அது. அதை வந்து நீங்கள் ட்விட்டரில் போட்டு நீங்கள் டெலிட் பண்ணீங்கன்னா அதிலே தெரியுது உங்களுக்கு வந்து அதிலே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலைப்பாடு இல்லை, உங்களுக்கு சரியான நிலைப்பாடு இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் இன்னும் பாடம் கற்றுக்கல நான் நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் பாடம் கற்றுக்கலாம். இந்த 41 மக்களுடைய தியாகம் தான் வந்து உங்களுடைய அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடம், சரிங்களா? அதில் நீங்கள் வந்து பாடம் படிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு சொன்னால் அப்போ இதை விட ஏதோ ஒரு சிக்கல் உங்களுக்கு இருக்குன்னு பொருள், அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் பொறுமையா பதில் சொன்னதுக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.